எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் தேங்காய் பால் குழம்பு தான் செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்னு பார்த்துடலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான சின்ன சின்ன கத்திரிக்காயை எடுத்து நாலு பீஸ் நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு ரெண்டு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் அரை பீஸு, பெரிய வெங்காயம் ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு முதல் தேங்காய் பாலும் இரண்டாவது தேங்காய் பாலும் நம்ம எடுத்து வச்சுக்குவோம் தனியாக. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா கெட்டியான தேங்காய் பால், அதுவும் முதல் தேங்காய் பால் இது. அதை எடுத்து மாற்றிடுவோம். மீதி இரண்டாவது தேங்காய் பாலும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஒரு சின்ன பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணீர் ஆட் பண்ணி அதில் ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு கால் ஸ்பூன் சீரகத்தூள், இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இது கூட என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இரண்டாவதாக எடுத்து வச்சுக்கிற தேங்காய் பாலையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது இரண்டாவது தேங்காய் பால். கொஞ்சம் தண்ணீர் ஆட் பண்ணி தான் எடுத்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கலாம். இப்போ ஒரு கடாயை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காயவும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மூணையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா வெட்டி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட முழுசாக கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். இது கூட வெட்டி வச்சுருக்கிற தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூளும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மஞ்சள் வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுருவோம். இது கூட நம்ம தேங்காய் பாலில் மசால் பொருள் காய்கறி எல்லாத்தையும் ஆட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதெல்லாம் சேர்த்து இதில் கொட்டிடலாம்.
அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் இந்த மாதிரி முழுசாக போடணும் அப்படின்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை உருளைக்கிழங்கு மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி போட்டு செய்து பாருங்கள், அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ ஒரு மூடியை போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஃபஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாலை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தான் நீங்கள் முதல் தேங்காய் பாலை நீங்கள் ஆட் பண்ணணும். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூணு செகண்டு ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா கொத்தமல்லி தலையை போட்டு குழம்பை இறக்கிடலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கொஞ்சமாக அளவாக எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கட்டியாக வச்சு நீங்கள் குழம்பு செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செய்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.